இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, சென்னை காமராஜர் துறைமுகத்தில் உள்ள கப்பல் கட்டும் தளத்தில் வந்துட்டு ஒப்பந்தம் அடிப்படையில் வந்து ஆள் எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கான விவரத்தை பற்றி தான் நம்ம இப்போ இதில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஜாப் வேக்கன்சிக்கு வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து டைரெக்டாகவே இன்டர்வியூவில் வந்து கலந்துக்கலாம். பிளேஸை பொறுத்த வரைக்கும் Kamarajar port limited, number 17, Jawaharlal building, second floor, north wing, Rajaji சாலை, சென்னை 600001 அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இன்டர்வியூ டேட் பொறுத்த வரைக்கும் 12th August 2025 அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணிட்டாங்க. டைமை பொறுத்த வரைக்கும் 11 AM அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் மஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு இந்தியன் சிட்டிசனாக இருக்கணும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. Certificate of competency of master FG வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அதாவது பைலட்டு அந்த கோர்ஸ் முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு டைம் வந்துட்டு நீங்கள் இதில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ ஏஜ் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் 55 வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கான்ட்ராக்ட் பீரியடை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 3 இயர்ஸ் இருக்கும், மேபி எக்ஸ்டர்ன் ஆகலாம் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நம்பர் ஆஃப் வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் 5 வேக்கன்சி இருக்குது. கன்சாலிடேட்டட் பே பேக்கேஜை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஸ்டார்டிங் 1.5 லட்சத்துலேருந்து எண்டிங் 3 லட்ச ரூபா வரை இருக்கும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து ஃபர்தராக எவ்வளோ வந்து இன்க்ரீஸ் பண்ணுறாங்கன்றதை வந்து இதிலே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரு டைம் வந்துட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து வந்துட்டு ட்ரைனிங்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 6 மாதம் வந்து ட்ரைனிங் பீரியட் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து அவங்களோட காமராஜர் பார்ட் லிமிடெட் அங்கே இருந்தே உங்களுக்கு வந்து ஒரு ட்ரைனிங் மாதிரி ப்ரொவைட் பண்ணி அவங்களே ஒரு எக்ஸாம் வச்சு அந்த எக்ஸாமில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறத பொறுத்து இருக்குது அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து பீரியாட்டிக்கல் ஃபிட்னஸ் அப்படின்னா உங்களோட ஃபிட்னஸையுமே அங்கே வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்துட்டு லீவை பொறுத்த வரைக்கும் 1 இயருக்கு வந்து உங்களுக்கு 42 டேஸ் வந்து லீவ் இருக்கும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. மொபைல் ஃபோன் ரிமெம்பர்ஸ் அதுக்கு வந்து உங்களுக்கு மந்த்லி வந்து ஒரு 500 ரூபா பே பண்ணுவாங்க. மெடிக்கல் ஃபெசிலிட்டி வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்துட்டு வெஹிக்கிள் ஃபெசிலிட்டியை பொறுத்த வரைக்கும் சரௌண்டிங்கில் 30 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி உங்களுக்கு வெஹிக்கிள் ஃபெசிலிட்டி இருக்கும். அதாவது அந்த காமராஜர் பார்ட் அந்த லிமிட்டட் பக்கத்தில் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபுட் அண்ட் அக்காமடேஷன் வந்து உங்களுக்கு அங்கேருந்தே கொடுத்துருவாங்க. அடுத்து வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, கேண்டிடேட்டட் டு ரிஜிஸ்டர் ஆனால் before 11 AM on interview date with the HR department. HR டிபார்ட்மெண்ட்டில் வந்து வச்சு உங்களுக்கு 11 மணிக்கு இன்டர்வியூ இருக்கும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்துட்டு 11, அதுக்கடுத்து 12 PMக்கு வந்து கேண்டிடேட்டட் should bring their உங்களோட சிவி, பாஸ்போர்ட் சைஸு ஃபோட்டோ இதெல்லாம் நீங்கள் ஒரிஜினல் காப்பீஸ் வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் குவாலிஃபை ஆகிறவங்கள மட்டும் ஷார்ட் லிஸ்ட் எடுத்துகிட்டு அவங்களுக்கு வந்துட்டு 2 PM அன்னைக்கு சேம் டேயில் வச்சு இன்டர்வியூ ப்ராசஸ்லேயே ஆள் எடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட்ஸ் வந்து இந்த ஜாப்புக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள்.
இதுக்கான பிடிஎஃப் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருவேன். அதுக்கு அடுத்துட்டு நம்மளோட டெலகிராம் சேனல்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் கொடுக்க முடியாத ஒரு சில பிடிஎஃப்ஸ் கூட நான் அதில் சென்ட் பண்ணிடுவேன். Thank you friends. அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.